வந்தே மாதரம். இது எங்கள் கட்சி சார்பாக, ஜெபமணி ஜனதா கட்சி சார்பாக திருவாரூர் மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு ம- மனு ஒன்று ரெண்டு மனு அனுப்பிச்சிருந்தேன். மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அன்புடையீர் வணக்கம். திருவாரூர் தியாகேசர் கோயிலுக்கு சொந்தமான செங்கழு நீர் மலரோடையில் இருக்கும் ஆக்கிரமிப்புகளை அகற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த மனுவினை பெற்றுக்கொண்டமைக்கு ஒப்புதல் வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாட்டுப்பயணி ஜெய மோகன்ராஜ் அப்படின்னு போட்டு மனு அனுப்பிச்சேன். அது என்னமோ தெரியல, திடீர்னு பதில் வந்தது அங்கேருந்து. அனுப்புனர் மாவட்ட ஆட்சியர், பெறுநர் வருவாய் கோட்டாட்சியர் கோட்ட அலுவலர் திருவாரூர். நாக்கா எண் நூற்றி தொண்ணூற்றெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆ மூணு நாள் ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. பொருள்: ஆக்கிரமணம். திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் கோட்டத்திற்குட்பட்ட கிராமங்களில் உள்ள கிராமங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோருவது உரிய நடவடிக்கை நடவடிக்கையாக அணுதல் அனுப்புதல் தொடர்பாக. பார்வை ஒன்று. திரு சிவகுமார், தகப்பனார் பெருப தகப்பனார் பெயர் ரகுபதி, மேலத்தெரு, பாடகச்சேரி, வலங்கைமான். மனு நாள் இருபத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. திருமதி பி கமலா, கணவர் பெயர் பாலகிருஷ்ணன், ரெண்டு புள்ளி நாலு அக்ரஹாரம், வடகுவேல் வடக்குவளை வேலி, வலங்கைமான். மனு நாள். திரு we Balamurugan, தகப்பனார் பே ஏ வெங்கடாச்சலம், இரா சுவாமிநாதன், வஸ்த வ வஸ்தராஜபுரம், குடவாசல். குச்சிப்பாளையம் ஊர் மக்கள், குச்சிப்பாளையம், குடவாசல் வட்டம். அம்மையப்பன் கிராமவாசிகள், கிராமவாசிகளே பெட்டிஷன் கொடுக்குறாங்களா? ஐயோ பாவம். திரு பாலசுப்ரமணியன், தகப்பனார் பேர் நடேசன். திரு பாலசுப்ரமணியன் வழக்கறிஞர், அவரும் பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. ஜெபமணி ஜனதா கட்சி, நம்ம பேரை போடல, ஜெபமணி ஜனதா கட்சின்னு போட்டு விட்டாங்க. திரு ஏ ராஜேந்திரன், திரு ஏ கோவிந்தராஜன். என்ன நடவடிக்கை எடுத்துக்காங்க தெரியல. யாரும் கோ கோர்ட்டு கீட்டு போயிருக்காங்களா தெரியல. நமக்கு அலுத்து போச்சு. கோர்ட்டு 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 போய் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அக்டோபர்லேருந்து ரெண்டு வழக்கு, முக்கியமான வழக்கு தூங்குது. நாலாயிரம் கோடி கொள்ளையடிச்ச மழைநீர் வடிகால் கால்வாய் வழக்கும் பொதுநல வழக்கு, அப்புறம் ரோடு குண்டு குழி சாலையமாக இருக்கும்போது ஏற்படும் உயிர் உயிரிழப்புகள், அது சம்மந்தமான வழக்கு ரெண்டும் ரெண்டாயிரத்தி ஒம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அக்டோபர் மாதம் தூக்கிட்டு இருக்கு. என்னெல்லாமோ பண்ணி பார்த்தாச்சு, லிஸ்ட்டில் வரமாட்டேங்குது. இது யாராவது பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்டவங்க தயவு செய்து எனக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.